Kuttyma Tamil T V நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் doctor மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு அனிமிக். அதாவது அனிமிக் என்றால் தமிழில் இரத்த சோகை என்றும் ஆங்கிலத்தில் அனிமிக் என்றும் கூறுவார்கள். ஒரு மனிதனுக்கு இரத்த சோகை வருவதற்கான அறிகுறிகள் என்னவென்றால், மாடிப்படி ஏறும்போது மேல் மூச்சு வாங்குவது, கீழ் கை கால்.
சார் ஒரு நிமிஷம், மாடிப்படி ஏறினா யாருக்கா இருந்தாலும் மூச்சு வாங்கத்தானே செய்யும்.
இல்லை இல்லை, இது மெயினாக வரும்.
என்ன சார்?
இது கண்டிப்பாக மூச்சு வாங்கும் இது.
வாங்குமா?
ஆமாம் ஆமாம்.
சரி சொல்லுங்க சார், இடையில ஏதாவது டவுட்னா கேட்குறேன்.
அதிக தூரம் நடந்தாலும், அதிக தூரம் இப்போ கோவிலுக்கு போகிறாங்க, ஒரு ஒரு முந்நூறு கல் அல்ல ஆயிரம் கல் நடக்கும் நடக்கும்போது சா நல்ல எனர்ஜி உள்ள மனிதருக்கு மூச்சு வாங்காது. ஆனால் அனிமிக் கம்மியாக இருக்கிற மனிதருக்கு கண்டிப்பாக மேல் மூச்சு வாங்கும்.
சார் எல்லாருக்குமே மலை ஏறினா கல் ஏறினா படிக்கட்டு ஏறினா மூச்சு வாங்கத்தான் சார் செய்யும்.
ம்
வேற ஏதாவது அறிகுறி இருந்தா சொல்லுங்க, மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி.
ஓஹோ சொல்கிறேன். கை கால் வீக்கம்,
ஆ ஆ இதை வேணா ஒத்துக்கலாம். ம்
மூஞ்சி பாண்டு, மூஞ்சியும் வீக்கமாக இருக்கும்.
சரி.
இந்த அறிகுறிகள் இருந்து லேபில் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஹெச்பி கம்மியாக இருந்தால் சோகை, இரத்த சோகை உள்ளது என்று அர்த்தம்.
ஹெச்பின்னு என்ன?
ஹீமோகுளோபின் என்று சொல்வார்கள்.
ஆ
அந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் அதற்குரிய மருந்தை சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக இரத்த சோகையிலிருந்து பூர்ண குணமாகலாம். அதற்குண்டான இயற்கையான பொருட்கள் என்னவென்றால் பேரிச்சம்பழம், பப்பாளி பழம், இதையெல்லாம் பேரிச்சம்பழம் ப்ளஸ் தேன்லையும் சாப்பிட்லாம், பப்பாளி பழமும் சாப்பிட்லாம்.
ஆ ஆ அது சாப்பிட்டா ரத்த சோகை போயிருக்கீங்களா?
இரத்த சோகை கண்டிப்பாக படிப்படியாக படிப்படியாக குறையும். இது வந்து நேச்சர் பழத்தில்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருந்துகள் நிறையா இருக்குது. அலோபதியில் வந்து அயன் கேப்சூல் இருக்குது, டெக்ஸாரஞ்ச் ப்ளஸ் ஒரு சிரப் இருக்குது, ஹெம் ஹெப்புன்னு ஒரு சிரப் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான மருந்துங்க. இதை தொடர்ந்து டானிக்காகவும் சாப்பிட்லாம், மாத்திரை வடிவத்தில் இருக்குது, கேப்சூலாகவும் சாப்பிட்லாம்.
சரி சார், இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, அதாவது ரத்த சோகைக்கு உண்டான அறிகுறி சொல்லிட்டீங்க, மருந்து சொல்லிட்டீங்க.
ம் ம்
ரத்த சோகை வர்றதுக்கு காரணம் என்ன?
ரத்த சோகை வரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பு ரத்தத்தில் அயன், ஃபெரஸ், ஜிங்க், காப்பர் இது இந்த குறைபாடால் தான் ஹீமோகுளோபின் வருது.
அப்ப நம்ம நீங்க சொன்ன மாதிரி இந்த பேரிச்சம்பழம் பப்பாளி எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த பிரச்சனையே வராதுங்கிறீங்க.
கண்டிப்பாக வராது.
சரிங்க சார், ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார்.
சிலருக்கு வந்து டூ பர்சன்ட்டு ஒன் பர்சன்ட்டு இருக்கும்போது ரொம்ப அவங்க மூச்சு பயங்கரமாக சிதறல் வரும். அவங்களுக்கு வந்து ஜெக்டோஃபர்னு ஒரு அயன் இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் வாங்கி ட்ரிப்ஸில் போட்டுவிட்டோம்னா ஓரளவுக்கு படிப்படியாக படிப்படியாக ஹீமோகுளோபின் மெயினாக சுகர் பேஷண்ட்டுக்கு கண்டிப்பாக ஹீமோகுளோபின் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சுகர் பேஷண்ட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்பப்போ அடிக்கடி ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி இதுக்குரிய மருந்துகளை சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அதுக்குள்ள என்ன நன்றி வணக்கம் சொல்லிட்டேன். இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
கேளுங்க சார்.
அதாவது இப்ப வெயிட் லாஸ் பண்ணணும்னா என்ன சார் செய்யணும்?
வெயிட் லாஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து பல விதமான மெடிசின்ஸ் இருக்குது.
ஏதாவது சொல்லுங்களேன், கொஞ்சம் மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி, எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க.
நம்ம சொல்கிறத மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் தேன் போட்டு சுட வச்சு குடிக்கணும்.
ம்
அதுதான் இன்னைக்கு காலை டீ.
காலை
காலையில் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஒரு டீஸ்பூன் தேன் போட்டு சுட வச்சு வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
தேன் போட்டு சுட வைக்கணுமா, தண்ணியை சுட வச்சு தேன் போடணுமா?
ரெண்டையும் சுட வைக்கணும்,
தண்ணியில தேனை போட்டுட்டு, பச்சை தண்ணியில தேனை போட்டுட்டு சுடு தண்ணி சுட வச்சு அப்படியே குடிக்கணும்.
குடிக்கணும்.
ஒரு டம்ளரு குடிச்சா என்ன ஆகும்?
ஒரு டம்ளரில் குடிக்கணும்.
ம் சரி, குடிச்சிடலாம். அதுக்கப்புறம்
பிறகு எட்டு மணிக்கு ரெண்டே ரெண்டு சாத்துக்குடி சாப்பிடணும்.
சாத்துக்குடி. ஓகே சார். அப்புறம்
அது அதுதான் காலை உணவு.
டிஃபன் இப்ப சாப்பிடல.
ஆமாம், அதுதான் சொல்லிட்டு வரேன்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொன்னால் ஏற்றுக்கலான்னு கேட்டேன்ல. மதியம் ஒரு மணிக்கு ஒரு கிளாஸ் கிரேப், கிரேப்னா உங்களுக்கு தெரியும் திராட்சை ஜூஸ். அதை சப்ளிங்குவல், சப்ளிங்குவலாக சப்பி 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 குடிக்கணும்.
சும்மா டீ குடிக்கிற மாதிரி குடிக்கணும் வாய் வச்சு.
ஆமாம், அதுதான் மதிய சாப்பாடு.
நான் கேட்கிறேன் சார், இப்ப நீங்க வந்து எடையை குறைக்கிறதுக்கு இந்த ஐடியா சொல்லிட்டீங்க. இப்ப நான் காலையில இப்ப எனக்கே எடையை குறைக்கிறேன்னு வைங்களேன், காலையில சுடு தண்ணியில அதான் தேனை போட்டு சுட வச்சு குடிச்சிடுறேன், அது ஓகே.
ம் ம் ம்
ரெண்டு திராட்சை பழமா சாத்துக்குடி, சாரி சாத்துக்குடி வாங்கி நான் உரிச்சு சாப்பிட்றேன்.
இல்லை, ரெண்டு சாத்துக்குடி ஆரஞ்சு. ம்
அதுக்கப்புறம் நான் டிஃபன் சாப்பிட்றேன்னா எனக்கு வயிறு பசிக்காதா
இதை இதை நீங்கள் பண்ணாதான் சார் குறைக்க முடியும். இதை கொண்டு கொண்டு அதுதான் சார் கரெக்டாக சொல்லிட்டு வரேன்.
சார்? வயிறு பசிக்கு என்ன அதுக்கு சொல்லுங்க.
இப்போ நான் சாத்துக்குடியில் விட்டமின் சி இருக்குது ஆச்சுங்களா.
இருக்கட்டும்.
வயிற்று வயிற்று புண்ணையும் ஆற்றும், வயிற்று பசியும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் டிஃபன் சாப்பிடவே கூடாது ஒரு மணிக்கு.
டிஃபன் சாப்பிட வேண்டியதில்லை காலையில, சாப்பிட கூடாதீங்க நீங்க.
ஆமாம், ஒரு மணி ஏன் கிரேப் ஜூஸ் எடுக்க சொல்கிறேன்? கிரேப்பில் என்ன இருக்குது? அயன் இருக்குது, புரியுதுங்களா?
ஆ
ஃபுல் எனர்ஜி இருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நாலு மணிக்கு முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை இப்ப எங்க கிடைக்குது?
ஆமாம், எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஏன் கிடைக்கல?
சரி சார்,
முருங்கைக்கீரை நாலு மணிக்கு பெப்பர் மாதிரி நல்லா பண்ணி ஸ்ப்ரே பண்ணி தேங்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகம்லாம் போட்டு நாலு மணிக்கு ஒரு அவ்வளோ சாப்பிட்ணும்.
முருங்கைக்கீரை சாப்பிடணும்.
ஆமாம், நைட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் ஃபுல் மில்க் வித்து ஒரு ஆப்பிள்.
சரி, அதுக்கப்புறம் நைட்டு பால் மில்க சுட வச்சு குடிக்கணும்.
ஆமாம், வித்து ஆப்பிள், ஒரு ஆப்பிள் சாப்பிடணும்.
பாலை குடிச்சிட்டு ஆப்பிள் சாப்பிடணும்.
ஆமாம், இதை தொடர்ந்து ஒரு மனிதன் ஒரு மாதம் சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக எடை குறைபாடு வரும்.
இவ்வளவுதான் ஒரு நாளைக்கு சாப்பாடு. சரி, நான் கேட்கிறேன் சார், எடை குறையுங்கிறது.
ம் ம்.
ஒரு பக்கம் இருக்கட்டும், வயிறு பசிக்குமா பசிக்காதா டெய்லி?
கண்டிப்பாக பசிக்கும்.
அப்ப என்ன செய்யறது?
இதை தான் நீங்கள் மேற்கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும்.
குறையிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்ப நான் வ- வயிறு பசிச்சு அப்புறம் என்னால
ம். வேணா நீங்கள் நொறுக்கு தீனி தின்னீங்கன்னா இன்னும் ஃபேட் போயிட்டே தான் இருக்கும்.
அப்படி சொல்றீங்களா?
ஆமாம்.
சரி, வேற வழி ஏதாவது இருக்கா சார் சாப்பிட்டுட்டே வெயிட்டை குறைக்கிற மாதிரி
<laughs> வேற சாப்பிட வேணும், ஜிம்முக்கு தான் போகணும்.
இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜிம்முக்கு போனால் உங்களை அதிகமாக பசி எடுக்க ஆரம்பிக்கும், அதிகம் சாப்பிட சொல்லும், உடம்பு இன்னும் பெருசாகும்.
அப்ப இந்த நீங்க சொன்ன இந்த வழிமுறையை ஃபாலோ
ஆமாம். இது வந்து இயற்கை நேச்சுரல். இது ஆயுர்வேதிக்கில் சிறப்பு இருக்குது, இப்போ பல இதில் சிறப்புலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் இதாகும். பட் இது வந்து இயற்கையான முறையில் இது ஈஸியான
நேச்சர் வெயிட்டை குறைக்கிறதுக்கு உண்டான வழி.
குறையுது. இதான் வாக்கிங் போகலாம், வாக்கிங் போகலாம், வாக்கிங் போகலாம்.
வேற வாக் என்ன சார்? ஆ அதான் கேட்க வந்தேன், வாக்கிங் போலாமா சார்? காலையில் எத்தனை கிலோமீட்டர் சார்
அவங்க ஒரு அவங்களுடைய ஏஜ், டிஸ்டன்ஸ், அவங்களுடைய உடம்புடைய தெம்பு பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் அஞ்சு கிலோமீட்டர் போகிறோம்பாங்க, முடியாது.
நடந்து போகணும்?
ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் முழு நடந்து போய் நடந்து வந்தால் எல்லா உறுப்புகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா சீ வேர்க்கு வேர்க்கும் வேர்க்கும், வெயிட் வைக்க வாய்ப்பு இருக்குது.
நடந்து போயிட்டு நடந்தே வரணும். இருக்கும், வெயிட் குறைய வாய்ப்பு இருக்கு. சாயந்தரம் போகணுமா sir?
Not necessary, one time போனால் போதும்.
காலையில போனா போதும், சாயந்தரம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
காலையிலையோ சாயங்காலமோ தேவையில்லை.
சரி, இப்படி போனா வெயிட் எவ்வளவு குறையும் சார்?
கலோரி தான் அவங்களுடைய பாடி ஆக்டிவேஷன் பொறுத்து சாப்பிடக்கூடிய பொருளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேஷன் ஆகும், அவ்வளோதான்.
அது கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் குறைய வாய்ப்பு.
கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும்.
ஒண்ணு அந்த வழிமுறை, தேனு, சாத்துக்குடி, கிரேப் ஜூஸு, நைட்டுக்கு வந்து பால், ஆப்பிள், அது ஒண்ணு.
ம். ஆமாம். ம்.
இல்லைன்னா இந்த வாக்கிங்.
வாக்கிங் வந்து ஜென்ரலான எக்ஸசைஸ் தான்.
ஆனா குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்கிறீங்க.
குறையிறதுக்குன்னா நம்ம ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணாதான் குறையும். ஃபேட்டி ஆயில் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ஆயில் ஐட்டம்ஸ் கம்மி பண்ணணும்.
எண்ணெய் பண்டங்கள், கிரேவி பொருட்கள், மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, இந்த மாதிரி கொழுப்பு பொருட்கள், bakery item, bun butter jam, இதெல்லாம் அவாய்டு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இதெல்லாம் டோட்டலா அவாய்ட் பண்ணணும். வெயிட்டுகளை குறைக்க வாய்ப்பு இருக்கு. சரி, வேற
வாயை கட்டினா தான் நோய் ஜெயிக்க முடியுங்கிறது பழமொழி.
வாயை கட்டினாதான் அப்படி சொல்ல வரீங்க.
நோய் ஜெயிக்க முடியும். எஸ்.
வேற வெயிட்டை குறைக்கிறதுக்கு வேற என்ன மாதிரி ஐடியா இருக்கு சார்? ரெண்டு ஐடியா சொல்லிட்டீங்க.
ம்.
இப்ப இந்த ம- இந்த வீடியோ பாக்குற மக்களுக்கு வந்து இந்த ரெண்டு ஐடியாவும் ஒர்க் அவுட் ஆகல.
ம்.
ஏன்னா டெய்லி காலையில எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும், அஹ் வயிறு பசிச்சா சாப்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னா வேற என்ன பண்ணா அவன் வெயிட்டை குறைக்கலாம்?
ம். ம். வேற அவங்க என்கிட்ட வந்து கொலஸ்ட்ரால் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் ஐடியா சொல்ல முடியும். அஞ்சு ஆமாம், பிளட்ல எடுத்து நம்ம அஞ்சு கொழுப்பையும் பார்த்துட்டு எது எது அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் நேரில் தான் சார் சொல்ல முடியும்.
கொலஸ்ட்ரால் கொழுப்பு டெஸ்ட் எடுக்கணுமா?
இது வந்து பொதுவான ட்ரீட்மெண்ட், ஜென்ரல் பாயிண்ட்.
நேர்ல என்ன சொல்லுங்க?
அது பார்த்தா நம்ம சொல்ல முடியும்.
கொழுப்பு டெஸ்ட் எடுத்துட்டு இப்ப இவங்களுக்கு
எடுத்து பார்த்துட்டு என்னென்ன அதிகமாக எதுக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அட்வைஸ் பண்ணணும் நம்ம.
அட்வைஸ் பண்ணுவீங்க. அது மூலமா வெயிட்டுகளை லாஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ம். கண்டிப்பாக குறைக்கலாம், குறைக்கலாம், குறைக்கலாம்.
சரி சார், வேற நேயர்களுக்கு என்ன சொல்ல வர விரும்புறீங்க? வேற என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க.
கேளுங்க சார், கேளுங்க.
வீசிங் ப்ராப்ளம் சொல்லிருக்கீங்க, அது சரி பண்ணணும்.
எஸ்.
வீசிங் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா
வீசிங் ப்ராப்ளமே வரக்கூடாதுன்னா நீங்கள் ஜில்லுன்னு இருக்கிற பண்டம் நீங்கள் சாப்பிடவே கூடாது. உதாரணத்துக்கு ஐஸ் கொடு ஐஸ் போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. ஜில்லுன்னு இப்போ வெயிலில் போகிறீங்க, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் போடணும், ஐஸ் போட்டு நல்லா குடிச்சிங்க, அன்றைக்கே உங்களுக்கு பிடிச்சிரும். அது எதிரே குளிர் தான். உங்களால் இருக்க முடியுமா அப்படி? ம் கூலிங் ஆனது ஜில்லுன்னு இருக்கிறது மெயினாக பழைய சாதம் சாப்பிடக்கூடாது.
வரக்கூடாதுன்னா கூலிங் சாப்பிடக்கூடாது.
பழைய சாதம் நல்லா தயிர் மோர் போட்டு வெயில் குடிச்சிருவாங்க. அப்புறம் வெயிலில் போயிருப்பாங்க, திடீர்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையை பார்ப்பாங்க, ஐஸ் போட்டு ஃபுல்லாக குடிப்பாங்க. அதால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதுக்கு வந்து நிறைய மருந்து இருக்குது,
அப்போ உங்ககிட்ட வந்து டெஸ்ட் எடுத்தாதான் கரெக்டாக சொல்ல முடியும்.
கண்டிப்பாக குறை குறைச்சி கொடுக்கலாங்க.
சரிங்க சார், நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க கடைசியா?
கடைசியாக kuttyma tamil tv நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எனது mobile number nine three double four seven five six nine zero six nine double five one seven three four three four nine எண்ணுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
நன்றி வணக்கம் சொல்லி முடிச்சிருங்க சார்.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு எனது அன்பான நன்றி, வணக்கம்.